அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொற்பொழிவு மேடையில் உரையாற்றிக் கொண்டிருந்த போது அவர்களிடம் வந்து, நான் பொறுமையாக நன்மையை எதிர்பார்த்து எதிரியை முன்னோக்கியவனாக புறமுதுகிட்டு ஓடாமல் அல்லாஹ்வின் பாதையில் போரிட்டுக் கொல்லப்பட்டால் அல்லாஹ் என் பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுவானா என்று வினவினார். அதற்கு அவர்கள் ஆம் என்றுரைத்தார்கள். பின்னர் சற்று நேரம் அமைதியாக இருந்தார்கள். அதன் பின் சற்று முன் கேள்வி கேட்டவர் எங்கே என்று வினவினார்கள். அதற்கு அம்மனிதர், இதோ நான் இங்கே இருக்கிறேன் என்று கூறினார். நீர் என்ன கேட்டீர் என்று வினவினார்கள். அதற்கவர், நான் பொறுமையாக நன்மையை எதிர்பார்த்து எதிரிகளை முன்னோக்கியவனாக புறமுதுகிட்டு ஓடாமல் அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டால் அல்லாஹ் என் பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுவானா என்று வினவினார். அதற்கு நபி அவர்கள், ஆம், கடனை தவிர. சற்று முன்தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு என் நற்செய்தியை கூறினார் என்று சொன்னார்கள். சுனன் நசாய் 3104.